என்ன விடுங்கம்மா அமைதியா.
இல்ல இல்ல இருங்க, கேட்டுட்டு வர போயிருக்காங்க.
அம்மா, என்னோட உணர்வை மதிக்கிறது தயவு செஞ்சு விடுங்க. என்ன விடுறதுனால அங்க ஒண்ணும் ஆக போறது இல்லை. என்ன விடுங்க அமைதியா. நீங்க விடாத வரைக்கும் நான் போராடிட்டுக்கிட்டே தான் இருப்பேன். என்ன விடுங்க, நான் அமைதியெல்லாம் உட்கார வைக்க முடியாது.
மேடம் ஏன் மேடம் அழு
என்ன விடுங்க அமைதியான்ட்டேன்.
மேடம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்ன விடுங்க. உங்களுக்கெல்லாம் தெரியாதா? உங்க மனசாட்சிக்கெல்லாம் தெரியாது? ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு ஒரு பொண்ணோட விஷயத்த வச்சு எப்படி அரசியல் அடக்குறாங்கன்னு உங்க மனசாட்சிக்கெல்லாம் தெரியாது? என்ன மக்கள் மத்தியில மானத்தை சொல்லி பேரை கெடுக்கணும்னா என்ன இருபது வருஷமா இதே போராட்டமா? ஒரு கட்சியை ஒழிக்கிறதுக்கு எத்தனை பேரோட ரத்தம், எத்தனை வருஷத்தோட போராட்டம் இந்த கட்சி, எத்தனை பேரோட சாவு, எத்தனை பேரோட உயிரிழப்பு, எத்தனை பேரோட கண்ணீர், எத்தனை பேரோட தியாகம் இந்த கட்சி. இந்த ஒரு தலைவர் அழிச்சுட்டா ஒரு ஒருத்தரா வெளியில கூப்பிட்டு நீங்க எல்லாம் பண்ணிடுவீங்கல்ல. இவர் ஒருத்தர் அழிச்சுட்டா என்ன ஆயிரம் பேர் வருவாங்க, அது இல்ல பிரச்சனை. அவர் ஒருத்தர் உண்மையா நிக்கிறாரு. இன்னொரு உண்மையான தலைவனை தேடி பிடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்னு எங்களுக்கு தெரியல. புரியுதா? அதுக்காக தான் நாங்க இங்க இவ்ளோ போராடிட்டு இருக்கோம். அததான் நானும் கேக்குறேன். நான் என்ன வெடிகுண்டா வச்சிருக்கேன், துப்பாக்கி வச்சிருக்கிறேன்? நான் என்னோட அப்பாவோட அந்த சகாப்தம் முடிஞ்சு போச்சு. நல்ல முடிவுல தானே, நல்ல எண்ணத்துல தானே மக்களுக்காக இறங்கி நிக்கிறோம். ஏன் இந்த மக்களுக்கு கண்ணு தெரியலையா? யாரு உண்மையா போராடுறாங்கன்னு, யார் மக்கள் பிரச்சனை பேசுறாங்கன்னு கண்ணுக்கு தெரியல?
மேடம் நீங்க பேசும்போது சொன்னீங்க எங்க அப்பா அம்மா ஆயுதம் வச்சிருக்கிறதா தடுக்கிறாங்களா, அதே மாதிரி தடுத்தாங்களா, ஏதாவது கேள்வி கேட்டாங்களா, அந்த மாதிரி எழுப்புனாங்களா?
கேள்வி கேட்கறது இல்ல. இத்தனை பேரை விட்டவங்க என்ன மட்டும் ஏன் தடுக்கிறீங்க? அப்ப என்ன, பள்ளிக்கூடத்திலயும் இதே தடுப்பு, நான் வளர்ந்து வர ஒவ்வொரு இடத்துலயும் இதே தடுப்பு, இன்னைக்கு அரசியல்லையும் இதே தடுப்பு. ஆனாலும் நான் நான் நிக்க மாட்டேன். ஏன்னா நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், மக்களுக்காக நின்றே தீர்வேன் இந்த உயிர் உடம்புல இருக்கிற வரைக்கும்.
அண்ணன் திரும்பி இந்த விசாரணையை முடித்து வருவாரு.
அந்த நம்பிக்கை எனக்கு. அவர் இதுக்கு அசர்ற ஆளெல்லாம் கிடையாது. ஆனா ஒரு கொள்கையை நோக்கி போயிட்டு இருக்கும் போது இத்தனை பேரையும் மன உளைச்சல் படுத்தி நேரம் வேஸ்ட், இவங்களோட சம்பளம் எல்லாம் வேஸ்ட், இவங்களோட உழைப்பெல்லாம் வேஸ்ட், இன்னைக்கு மக்களோட நேரம் எல்லாம் வேஸ்ட். டிவி முன்னாடி இதே தான் பாத்துட்டு இருப்பாங்க. என்ன நாடு எங்க போயிட்டு இருக்கு? ஒருத்தருக்கு திராணி இருக்குதா? திரும்பி இத்தனை டாஸ்மாக் கடை வச்சிட்டு இருக்கிறீங்களே எடுங்கன்னு சொல்றதுக்கு ஒருத்தருக்கு திராணி இல்ல. அது மட்டும் என்னது, இத்தனை கற்பழிப்பு நடக்குது, இத்தனை ஸ்கூல் குழந்தைங்க இவ்ளோ லைஃப் கெடுது, கண்ணு முன்னாடியே கெடுது, ஒருத்தர் கூட அறிவு இல்ல. எங்க அப்பா இருந்தா ரொம்ப வசனப்பட்டிருப்பார், வேதனைப்பட்டிருப்பார். அப்பவே சொல்லிட்டாரு, தமிழன் தான் சினிமாக்காரனை பார்த்து ஓட்டு போடுறான்னு ஒரு வார்த்தையை. இன்னைக்கு பார்த்திருந்தாரு என்ன மனசு நொந்திருப்பாருன்னு எனக்கு தெரியல. அவர் வேணா ஆயுதத்தை தூக்கி கோபத்துக்கு அடிமையா இருக்கலாம், ஆனா மக்களுக்கு உண்மையாதான் நின்னாரு, மக்களுக்கு நேர்மையாதான் நின்னாரு, மக்களை காப்பாத்தி தான் நின்னாரு. எந்த மனுஷனும் பிழை இல்லாத மனுஷன் கிடையாது. இதே இத்தனை வருஷமா ஆண்டுட்டு இருக்க ஒவ்வொரு தலைவரையும் போய் அவங்களோட ஒவ்வொரு ஸ்டோரியும் நோண்டுங்க. உங்க மனசாட்சிக்கு தெரியாது யார் என்னென்ன பண்ணிருக்காங்க, யார் யாரோட ஹிஸ்டரி என்னன்னு தெரியாது.
மேடம் உங்க கண்ணீருக்கு காரணம் என்ன மேடம்? அவங்க மிஸ்ஹேண்டில் அதனாலயா இல்ல எதனால மேடம் கண்ணீர் அந்த கண்ணீர் காரணம்
இந்த அநியாயத்தை பார்த்து எனக்கு கண்ணீர் வருது. இந்த மக்களோட நிலைமையை பார்த்து எனக்கு கண்ணீர் வருது. எங்க அப்பா மாதிரி ஒரு ஆம்பளை பிள்ளையா பிறந்தேன்னு இன்னைக்கு நடந்திருக்கிறது வேற. நான் அமைதியா நின்னு உயிர் போற வரைக்கும் நான் அமைதியான முறையில இந்த மக்களுக்காக நிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
பெண் என்பதனால அவங்க தடுத்துட்டாங்க.